நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமா, சொந்தமா யோசிக்க முடிஞ்சாதானே. எல்லா திட்டத்தையும் அதிமுகவை பார்த்து பார்த்து காப்பி தானே அடிக்கிறீங்க. காப்பி அடிச்சா கூட பரவாயில்ல, சும்மா பேர் மட்டும் மாத்திட்டு வெட்டி விளம்பரம் செய்றீங்க. ஆனா ஒண்ணு சார், பேர் வைக்கிறதுல உங்களை அடிச்சுக்க முடியாது. அது எப்படி தாயுமானவரா? எப்படிலாம் ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க? செப்டம்பர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று முன்னாள் முதல்வர் edappadi k palaniswami அவர்கள் அம்மா நடமாடும் நியாய விலை கடைகளை தொடங்கி வைத்தார். சுமார் ஒன்பது கோடி ரூபாய் செலவுல மூன்றாயிரத்து ஐநூற்று ஒரு நகரும் நியாய விலை கடைகள் தமிழகம் எங்கும் திறக்கப்பட்டது. பொதுமக்களுக்கு அவர்கள் இருக்கும் பகுதிக்கே சென்று ரேஷன் பொருட்களை கொடுப்பதற்காக இத்திட்டம் தொடங்கப்பட்டது. ஸ்டாலினை போல தாயுமானவர் தந்தை மாணவர்னு வெற்று விளம்பரம் செய்து கொள்ளவில்லை. மக்களுக்கு ரேஷன் பொருட்கள் எளிதாக கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டியது அரசின் கடமை, முதல்வரின் பொறுப்பு என்பதை உணர்ந்து வெற்று விளம்பரம் செய்யாமல் கடமை என கருதி திட்டங்களை தீட்டினார் புரட்சி தமிழர். ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வாகனங்கள் எல்லாம் என்ன ஆனதுன்னு தெரியவில்லை. தமிழகத்தில் இப்படி ஒன்று இருப்பதே தெரியாதபடி பார்த்து கொண்டது மக்கள் விரோத ஸ்டாலின் அரசு. ஐம்பத்தோரு மாதங்களா எந்த புதிய திட்டத்தை உருவாக்க வக்கில்லாத திமுக அரசு இப்போது தேர்தல் வந்தவுடன் அதிமுகவின் திட்டத்தை தூசு தட்டுது. புதிய பெயர் வைத்து புலம்பிக் கொண்டிருக்கும் ஸ்டாலின் அவர்களே, அதிமுக இதே திட்டத்தை கொண்டு வந்த போது அதில் தெளிவு இருந்தது. உங்களது திட்டத்தில் ஏதாவது தெளிவு இருக்கிறதா? எந்த வாகனத்தில் ரேஷன் பொருட்களை கொண்டு செல்ல போகிறீர்கள்? பல இடங்களில் தனியார் வாகனங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுவதாக வீடியோ காட்சி வருகிறது. அவர்களுக்கு பணம் யார் கொடுப்பார்கள்? அவர்களோடு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதா? எனில் டெண்டர் குறித்த விவரத்தை கொடுப்பீர்களா? அரசுக்கு கூடுதல் செலவு என நீங்களே சொல்லியிருக்கிறீர்கள்.
இதுக்காக கூட்டுறவுத்துறைக்கு ஆக போகிற முப்பது கோடியே பதினாலு லட்சம் ரூபாயை கூடுதல் செலவாக கருதாமல்.
எனில் இந்த முப்பது கோடி யாருக்கு செல்ல இருக்கிறது? ரேஷன் பொருட்களை எடுத்துச் செல்லும் தனியார் வாகனங்களுக்கா? அவர்களெல்லாம் யார்? திமுகவினரா? உங்களது கூட்டணி கட்சியினரா? யார் அவர்கள்? அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நடமாடும் ரேஷன் கடை திட்டத்தின் தற்போதைய நிலை என்ன? அத்திட்டம் இருக்கும்போது இத்திட்டம் எதற்கு? நீங்கள் ஒரு விளம்பர பிரியர் என்பதற்கு இது ஒன்றே உதாரணம் இல்லையா? ஏற்கனவே பொது விநியோகத்துறைக்கு பொருட்கள் வழங்கிய நிறுவனத்துக்கு இருநூறு கோடிக்கு மேல் பாக்கி வைத்திருக்க நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்கும் நிலையில் அரசு நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். தாயுமானவர் என அழகிய தமிழில் உருட்டினால் உங்கள் லட்சணம் மக்களுக்கு தெரியாமல் போய்விடுமா? பார்த்து பார்த்து காப்பியடித்து வெட்டியாக விளம்பரம் செய்யும் ஆட்சியாளர்கள் தமிழகத்திற்கு தேவையில்லை. சொந்தமாக சிந்தித்து மக்களின் கஷ்டங்கள் தேவைகளை உணர்ந்து திட்டங்களை தீட்டுபவர்களே தமிழகத்திற்கு தேவை. நீங்கள் இனி எதை சொல்லி விளம்பரம் செய்தாலும் இந்த காப்பி கேட்ட அரசை மக்கள் வீட்டுக்கு அனுப்பப் போவது உறுதி.